கூட ஒரு கோயில் கூட இருக்குது, அதையும் கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ம். சொன்னோம் ஐயா கிட்ட, இங்கே தங்குறது எப்படின்னு. நாங்கள் தங்கலாம், இந்த ஊர் ஆளுங்க தங்கலாம், வேற ஜாதி ஆளுங்க யாருன்னா வந்தாங்கன்னா இங்கே தங்க முடியாது, இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அது இவங்களுக்கு ஒரு குலதெய்வம்னு இருக்கு.
இருக்கு. ஆ
மற்ற ஜாதிக்காரங்க யாரும் வந்து இது வந்து இப்போ ஒரு டோட்டல் எடுத்துக்கிட்டா இவங்க ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காரங்கள், ரொம்ப இதானவங்க, வேற யாரும் வந்து இவங்களுடைய அந்த இதுல இருக்க முடியாது.
ஓகே ஓகே. இருக்க முடியாது.
ஆமாம், இந்த வாருங்க வேணா வெளியில் வச்சு எடுங்க.
இப்போ முட்டை ஓட்டுக்குள்ள வைக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், முட்டை ஓட்டுக்குள்ளே தான் அதை வச்சு செய்ய முடியும். வெடி மருந்து பூரா
ஆ. இப்போ இந்த ஊர் முழுமையா எப்பங்கய்யா காலியானது?
முழுமையாக இருந்த பெரிய ஊர்.
ம்.
10 ஊர் சனமும் இந்த ஊரில் வந்து வேலை பார்த்தாது ஊர்.
ம். ம்.
அப்படி இருந்த
ம்.
ஊரில் இந்த ஊரில் வந்து இப்போ எவனுமே வர்றதில்லை.
ம்.
வர்றதில்லைன்னா யார் வருவா சொல்லுங்கள்? நாய் கூட இந்த ஊருக்கு வர மாட்டேங்குது.
ம். ஓ.
பாம்புல ஒரு பாம்பு இல்லை, நான் சொல்கிற பாம்பெல்லாம் கடித்தா ரத்தமாக வாயிலேருந்து கக்குவாங்க.
ஆமாங்க. ஆ.
3 நாள் 4 நாள் இருந்து செத்து போவாங்க.
ஆ.
அதுக்கு மாற்ற முடியாது. நான் ஒரு ஆள் தான் மாற்ற முடியும்.
ஆ.
500 வீடு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா 50 வீடு, 50 வீடுமே காலி.
காலியா போச்சு.
இது போனதுக்கு ரீசன் என்ன?
அங்கே கொள்ளை கொள்ளை நடந்துருச்சு, களவு கொள்ளை நடந்துருச்சு.
கொள்ளையாண்ணா? அப்படிங்களா?
ஆமாம், நேரம் இந்த ஒரு செங்கு கட்டட வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் நகையெல்லாம் அத்துட்டு போயிட்டாங்க.
ம். ஆமாம், அத்துட்டு போயிட்டாங்க. இது எப்போ? அந்த காலத்தில்.
முன்னால் அத்துட்டு போனதுனால வந்து இப்போ அந்த வீட்டில் இருந்தவங்க எல்லாமே ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க.
ம். ஒரு
ட்ரோன் விடுவேன். பாருங்க மக்களே, மெயின் ரோட்லேருந்து உள்ளே போனோம்னா ரொம்ப அதாவது காஞ்சி போய் கிடக்குங்க. எங்க ஒன்றும் விவசாயம் எதுவுமே கிடையாது. நான் வர வழியிலே உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கல. எல்லாம் களிமண், வெயில் வாட்டி வதைக்குது, வறண்ட பூமி.
மரம் பார்க்க முடியல ப்ரோ, ஃபுல்லாக முள்ளு செடி தான் இருக்கு.
ம்.
ஏதாவது இருக்கா இந்த செடியில்? தண்ணி கூட சுத்தமாக இருக்காது ப்ரோ, எல்லாத்தையும் உறிஞ்சிடும் அது. இங்க பாருங்க, ஒன்றுமே இல்லை. எப்படி மக்கள் இப்போ இங்கே இருப்பாங்க தண்ணியெல்லாம் கூட இல்லாமல்?
குச்சம்பட்டி அரை கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டர்ல அங்கே ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க, அதுதான்.
அதானே.
ஓ,
அவங்களாம் இருப்பாங்களா?
ஆள் இருப்பாங்க, ரெஸ்ட் எடுக்கிறக்காண்டி நிற்பாங்க.
அந்த பாழடைந்த ஊருக்கு வந்தாச்சுங்க.
அப்படியே வரமான பாட்டு.
படுத்துட்டு இருக்கிற ஒருத்தர் ரெஸ்ட் எடுப்பாங்கன்னா இந்த வண்டியில
ஆமா, ரெஸ்ட் எடுப்பாங்க.
வண்டி டிரைவரு இங்கே மரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே போட்டு இங்கே தூங்கின்னு போகிறான் அவரு. ஹே கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு வில்லேஜை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். அப்பயே இந்த வில்லேஜை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். இப்போ ரீசெண்டாக இந்த பக்கம் நம்ம வர வேண்டிய சூழ்நிலை அமையப்பட்டது. அதனால் வந்து அகைன் வந்து பார்க்கலாம் இந்த வில்லேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. tamilnadu india வில் இருக்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிளேஸ்க்கெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் மட்டும்தான் நான் இந்த மாதிரி வில்லேஜஸ்லாம் உங்களுக்கு என்னோட சேனல் மூலிமா நான் வந்து உங்களுக்கு காட்டுவேன். அதை வந்து நீங்கள் ஜாலியாக பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி மக்கள்லாம் நம்மளுக்கு இருக்காங்க இந்த ஊரில் அப்படின்றதான் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அதை தாண்டி ஒரு ஹெல்ப் எனக்கு பேச போனால் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்க நண்பர்களே. உங்களால் முடிஞ்சது பண்ணலாம். எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா சூப்பர் தேங்க்ஸில் ஏதாவது பண்ணலாம். பட் என்னால் முடியல அப்படின்னு சொல்லுவோம். ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிங்கனாலே எனக்கு போதும், ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இங்கே விவசாயம் கூட பண்ண முடியாது போலியா நான் இந்த மண்ணில்.
பண்ணலாம் பண்ணித்தான் விவசாயம் பண்ணித்தான் வச்சு இருந்தவங்க தான்.
பண்ண ஆ
விவசாயம் பண்ணி 300 500 வீடு கிட்ட இருந்தவங்க. இந்த கடைசி இந்த அதுலேருந்து அங்கிட்டு உள்ள வீடு இருந்தவங்க தான்.
ம்
நேராக நீங்கள் அப்படி அந்த உள்ளே போங்க, அந்த பெரிய மாட்டை போய் ஏதாவதுன்னா அவங்கள கலந்துக்குங்க.
ம் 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 இல்லை, ஃபுல்லாக முள் மரமாக தான் இருக்குதுங்க.
அதுக்கு முள் வேலி முள் தான் முக்கால்வாசி.
ஆ
500 வீடு கிட்ட இருந்த இடம்
500 வீடு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா 50 வீடு, 50 வீடுமே காலி.
காலியாக போச்சு.
இது போனதுக்கு ரீசன் என்ன?
அதில் கொள்ளை கொள்ளை நடந்துருச்சு, களவு கொள்ளை நடந்துருச்சு.
கொள்ளையாண்ணா? அப்படிங்களா? ம்
ஆமாம், இந்த நேரம் இந்த ஒரு செங்கு கட்டட வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் நகையெல்லாம் அத்துட்டு போயிட்டாங்களாம்.
ஆமாம், அத்துட்டு போயிட்டாங்க. இது எப்போ? அந்த காலத்தில்.
முன்னால் அத்துட்டு போனதுனால வந்து இப்போ அந்த அந்த வீட்டில் இருந்தவங்க எல்லாமே ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க.
ம் ஊரை விட்டு போயிட்டாங்க. பயத்தில் போயிட்டாங்க.
மதுரையில் இருக்காங்க
ம்
அண்ணா, நீங்கள் இங்கே
முக்கால்வாசி. நான் அந்த பஸ் டிரைவர்
பஸ்ஸுங்களா? இது கம்பெனி கொடுக்குதுங்களா?
விஜயாவிலாஸ்.
ஜெய் விலாஸ். நீங்கள் பகலில் இங்கே வந்து
பகலில் இங்கே வருவேன், வந்துட்டு 2 மணிக்கு கிளம்பிடுவேன்.
ஓ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பக்கத்து ஊருங்களா?
2 மணி. எனக்கு சொந்த ஊர் கிளம்புனா ரோட்டு பக்கம் கோட்டையூர்.
இந்த ஊரை பாருங்களேன். கிட்டத்தட்ட நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்தேன். அப்போ எப்படி இருந்துச்சோ அதே தான், ஒரு மாற்றம் கூட கிடையாது. அதுதான் வந்து அந்த பெரியவரோட வீடு. இது வந்து இங்கே இருக்க கோவில். இங்கே வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து திருவிழா நடக்குமா. அப்போது திருவிழா நடக்கிறப்போ எல்லாருமே வந்து இங்கே வந்து பூஜைலாம் செஞ்சுட்டு எல்லாம் ஃபேமிலியோடு வந்து தங்கிட்டு போவாங்களாம். பாருங்கள் கோவில் பாருங்கள். அப்பா தெரியுதா?
இதுதான் வந்து இங்கே இருக்க கோவில். கிட்டத்தட்ட ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே நிறைய திருடுலாம் போயிடுச்சான். அதனால் எல்லாம் பயந்து காலி பண்ணுறதா அப்படின்னு சொல்கிறாரு. பட் காலி பண்ணிட்டு போன அவங்களுக்கு தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், வீடெல்லாம் திறந்தே கிடக்குது. இந்த ஓடு இந்த இதுவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு தனி கலை, இந்த ஓட்டு வீடு இதெல்லாம் கட்டுறது. இது பாருங்கள் குட்டியாக, I think இது வந்து கிச்சனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு வாஸ்து படியே பாருங்கள் இவ்வளோ குட்டியாக இருக்குது. இப்போ குனிஞ்சு தான் போகணும் இப்போ நம்ம. ஒன்றும் இல்லை இங்கே. வீடெல்லாம் சாஞ்சிட்டு இருக்குது சுத்தமாக. கொஞ்சம் கொஞ்சம் இடிச்சு விட்டாலே போதும் போல், எல்லாம் முடிஞ்சிடும் போல். வீடெலாம் பாருங்கள் உடஞ்சி விழுற கண்டிஷன் தான் இருக்குது. இன்னும் 2-3 வீடெலாம் நொறுங்கிட்டு இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் நான் எல்லாத்தையும். அப்பா என்ன கட்டன்னு தெரியலையே இது. கட்டை வர வந்து விழுது. பா சுற்றி ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக இந்த முள் பொத்தார் காடு தாங்க இது. எப்படி இருப்பாங்க மக்கள் சொல்லுங்கள். பாம்பு என்ன பத்துனுக்கு போகுது. பூட்டியை உடச்சிட்டுக்கிறாங்க.
வணக்கண்ணா. நீ இந்த ஊருங்களா?
நான் புதூர்.
புதூருங்களா? எங்கே புதூர் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணுங்களா?
இன்னும் அந்த அங்கிட்டு கிழக்கு.
இது விருதுநகர் மாவட்டங்களா புதூர்?
ஆமாம், விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
அங்கிட்டு பூரா இருக்கு.
ஆனால் எல்லாம் மூடிட்டு தான் இருக்குது, க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது.
ஆமாம், இது இங்கிட்டு ஒரு வீடு தான் இருக்காங்க.
ஆ, ஒரு ஊரா.
அங்கே ஊர் ஊர் ஆள் இருக்காங்க.
ஆனால் இங்கே வந்து ஒரு 50 வீடு இருக்குங்க, காலியாக இருக்குங்க. சரி, இன்னும் ஆடு மாடு மிஸ்டர் வெயில முடியலண்ணா சுத்தமாக.
ஆமாம், ஆடு மேய்க்குது, ஆடு. ஆமாம்.
எப்பவுமே இப்படி தான் இருக்குங்களாங்க?
வெயில் எந்த நேரமும் இப்படித்தான் இருக்கும்.
இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக முள் தான் இருக்குது. தண்ணிக்கெலாம் என்ன பண்ணுதுங்க ஆடு? எங்கே எங்கே போகுது?
தண்ணி இந்த அங்கே கிடங்குல கிடக்கு.
கடங்குல அங்கே போனோம். ஆ ஆஹா, சரிங்க சரிங்க.
ஆமாம், 10 மெனக்கெட்டு 10 போகணும். ஆமாம், சரி.
சாப்பிட்டீங்களா?
இந்த சாப்பாடு இனிமேல்.
சரிங்க சரிங்க. பார்க்கறதுக்கு பக்காவாக அந்த காலத்து பாருங்கள். அந்த காலத்தில் எல்லாரோட வீட்லையும் திண்ணை இருக்குது. அந்த காலத்தில் சோஃபா கீஃபாலாம் எங்கே இருக்கும்? சோஃபாலாம் கிடையாதுல்ல அந்த காலத்தில். எல்லார் வீட்லையும் ஒரு திண்ணை இருக்கும். வந்தாங்கன்னா பெரியவங்கெல்லாம் வந்து அந்த திண்ணையில் வந்து உட்காந்து இருப்பாங்க. ஒரு மோர் கீர்லாம் குடிச்சிட்டு அப்படி தான் இருப்பாங்க எல்லாருமே. பூட்டெல்லாம் உடச்சி எடுத்துருக்காங்க எல்லாத்தையும். அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா ஒரே வீடு இல்லை, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு திருடனுங்கெல்லாம் வந்துடுறானுங்க போல. இது பார்த்தீங்களா, பூட்டை நம்பியிருக்கானுங்க. பூட்டை நம்பியிருக்கானுங்க எல்லாரும். நல்ல வேளை இவங்க எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க, அதனால ஓகே. பாருங்க, அங்கெல்லாம் வீடே முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். அது ஒன்றுமே இல்லை, ஜீரோ. ஏங்க, ஏன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. மக்கள் என்ன தான் பண்ணுவாங்க சொல்லுங்கள்? ரொம்ப கஷ்டம். கலெக்டர் வந்து ஹெல்ப் பண்ணலின்னா இவங்களுமே காலி தான் பண்ணிட்டு போயிடணும். இந்த மாதிரிங்க இது இந்த மாதிரி இந்த ஊரை சுற்றி நிறைய கிராமங்கள் வந்து இப்படி தான் இருக்குது. இதான் நிலமை. 500 குடும்பம் இந்த இடங்க பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். அவங்க வந்து அந்த ஐயாவை கூப்பிட்றாங்க, கூப்பிட்டோம் வரட்டும், அதுக்கப்புறம் நம்மளும் போய் பார்ப்போம். அதுக்குள்ளெலாம் போவேணான்றாங்க, பாம்புலாம் இருக்கும், ஏன்னா ரொம்ப நாள் ஆள் நடமாட்டம் இல்லை அப்படின்றாங்க. பட் நம்ம நிறைய இடத்துக்கு போயிருக்கோம். பட் எதுக்கு அந்த ரிஸ்க்லாம்? அவ்வளோதான். இது ஒரு அழகான குட்டி கிராமம். அந்த குட்டி கிராமத்துக்கு ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு ஒரு பஞ்சாயத்து போர்டு. அங்கே எல்லா நீங்கள் பழைய வீடியோஸ்லையும் பார்த்துருப்பீங்க அந்த பஞ்சாயத்தோட இது. இப்போது எல்லாருமே ஊரை விட்டு போயிட்டாங்க. நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே கலெக்டரே வந்து இவருக்காக ஒரு வீடெல்லாம் கட்டி கொடுத்து ஒரு சூப்பரான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு.
கோயம்புத்தூர்லேருந்து வந்தேன். இப்போ இந்த ஊர் முழுமையாக எப்பங்கய்யா காலியானது?
முழுமையாக இருந்த பெரிய ஊர்.
ம்
10 ஊர் சனமும் இந்த ஊரில் வந்து வேலை பார்த்தாது ஊர்.
ம் ம்
அப்படி இருந்த
ம்
ஊரில் இந்த ஊரில் வந்து இப்போ எவனுமே வர்றதில்லை.
ம்
வர்றதில்லைன்னா யார் வருவா சொல்லுங்கள்? நாய் கூட இந்த ஊருக்கு வர மாட்டேங்குது.
ம்
இப்போ கஞ்சி ஊற்றினா அந்த எங்கள் வீட்டில் தான் ஒரு நாய் படுத்தே கிடக்கும்.
ம்
ஆமாம், வேறு என்ன செய்யணும் சொல்லுங்கள்?
அதான் அதான்.
ம்.
ஒரு 50 வருஷம் ஆச்சுங்களா அந்த ஊர் முழுமையாக காலியாகி?
எது நான் கூட
50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த குச்சம்பட்டியில் எத்தனை ஊரே பெரிய ம்
பெரிய ஊர், ஊரே பெரிய ஊர். 10 ஊர் கிராமமும் இந்த வட்டாரத்தில் இருக்க ஊர், இந்த வட்டாரத்தில் இருக்க ஆளுகள்லாம் இந்த ஊரில் வந்து வேலை கேட்பாங்க.
ம்
எனக்கு விவரம் தெரிய, எனக்கு இப்போ 45 வயசு ஆகுது.
ம் ம்
45 50 வயசு ஆகுது.
ம்
அப்போல்லாம் வந்து நிறைய வண்டி மாடு ஆளுக நிறைய இருந்தோம்.
ம்
இப்போ யாரும் இல்லை, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன்.
ஒருத்தர் தான் இருக்கிறீங்க.
ம்.
நீங்களும் அம்மாவும் இருக்கிறீங்க.
அம்மாவும் நானும் தான்.
அதான் அதான்.
அம்மா சோறாக்கி போடுறது, நான் சாப்பிட்றேன். யாரும் வைத்தியத்துக்கு வந்தால் நேராக இங்கே தான் வருவாங்க.
ம்
எல்லா வியாதியும், அதாவது தீராத வியாதிக்கு தான் என்கிட்ட வருவாங்க.
ம்
மூலகெல்லாம் பவுந்துடும், எந்த சீக்காக இருந்தாலும் எடுத்துரும்.
ம்
நாள்பட்ட வயிற்று தலைவலி
குழந்தை இல்லாதவர்களுக்கு நான் அந்த மருந்தை தான் கொடுப்பேன்.
ம்
பாலில் ஊற போட்டு அரைச்சி கோழி முட்டைக்குள்ளே வச்சு அதை மருந்தாக்கி அதிலிருந்து அரைச்சி உருட்டி அதை இந்த வியாதி தருவேன்.
ம் ம்
அந்த இதுக்கு மருந்து இருக்குது எல்லாம்.
ம் ம்
இதை பாருங்கள். ஆமாம், இந்த பாருங்க, வேணா வெளியில் வச்சு
இப்போ முட்டை ஓட்டுக்குள்ளே வைக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், முட்டை ஓட்டுக்குள்ளே தான் அதை வச்சு செய்ய முடியும். வெடி மருந்து பூரா.
ஆ
ம். நவபாசான மருந்து வேணா அதை எழுதிக்கிங்க, அதை போடுங்க. இந்த
இதெல்லாம் ஆளை கொன்றும்.
லிங்கம், ஜாதி லிங்கம்,
ஆ ஆ ஆ
ரசசெந்தூரம்,
ஆ ரச செந்தூரம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க ஐயா.
ரசச்செந்தூர்
அதை வந்து சுற்றி வச்சு எரிஞ்சோம்னு வைங்க, அப்படியே பயிராயிரும்.
அதான் அதான்.
ம். இந்த அந்த இது சேர்க்கணும். கந்தகம்.
அமிர்தப்பால், இப்போ அமிர்தப்பால் கிடையாது.
அமிர்தப்பால் கிடையாது, இப்போ வெள்ளாட்டம்பாலில் தான் ஊற வைக்கிறேன். அதான்
அமிர்த பால் என்னங்க?
அமிர்தப்பால்னா தாய்ப்பால்.
தாய்ப்பால். ஆஹா, அதுல சொல்லிட்டீங்களா?
சரி, கொஞ்சம் ரீஃபோக்கஸ் பண்ணுங்க.
அதுதான் முதல்ல அப்படித்தான் எங்கள் அப்பா காலத்துலலாம் அதுதான்
ஏங்க இவ்வளோ படிச்சிருக்கிய தாய், அமிர்த பால்னா தெரியாதா?
இல்ல அமிர்த பால் எல்லாம் தெரியலங்க எனக்கு. நான் இது வரைக்குமே தெரியாது. இவ்வளவு அமைதியா
தாய்ப்பால் தான்
இல்லை இல்லை இல்லை, நான்
கேட்டுருந்தாரு.
அமிர்தப்பால்.
இது ஃபோக்கஸ் பண்ணி.
யாருக்குமே தெரியாதுங்க.
பாம்புல ஒரு பாம்பு இல்லை,
உனக்கு
ஆமாம் ஆமாங்க.
நான் சொல்கிற பாம்பெல்லாம் கடித்தா ரத்தமாக வாயிலேருந்து கக்குவாங்க.
ஆ
வேர்வை ரத்தமாக.
3 நாள் 4 நாள் இருந்து செத்து போவாங்க.
ஆ
அதுக்கு மாற்ற முடியாது, நான் ஒரு ஆள் தான் மாற்ற முடியும்.
ஆ
சட்டை, வேஷ்டி, கண், இங்கே பாருங்க
படுக்கிறவங்கெல்லாம் தரா
இல்லை வேண்டாம்.
முடிமயிறு, இங்கே பாருங்க அந்த முடிமயிறு, எச்சி துப்புனா எச்சியிலேருந்து வரும் ரத்தம்.
ம் ம்
அப்பேற்பட்ட வியாதிக்கெல்லாம் நான் பார்ப்பேன்.
ம்
கேட்காதுங்களா உங்களுக்கு இந்த பேய் பயம் அந்த மாதிரி?
எங்களுக்கு இந்த ரெண்டு கதவு இருக்குது, நான் உள்ளே படுத்துக்கிறேன்.
ஆ, லாக் பண்ணுறீங்க போட்டு போய்
பேயெல்லாம் நம்மகிட்ட வராது. அது எப்படி பேய் பிசாசு வரும்?
பேயும் வராது, பிசாசும் வராது.
கால் பிடிச்சா ஈத்துன்னு போயிடும் அப்படிலாம் சொன்னாங்க.
நாங்கள் தான் ஒரு பேய்.
அது வந்து அடுத்த ஆளுங்க இருக்கக்கூடாது.
எங்க அடுத்த ஆளுங்க?
அடுத்த ஆளுங்க வந்து அந்த சவுக்கேர் வந்து இருக்க
அடுத்த ஜாதி இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
முடியாது. இந்த ஊர்ல வேற எந்த ஜாதிக்காரங்களும் இருக்க முடியாது.
அப்படிங்களா? இப்போ நாங்கள் இங்கே தங்கினா எங்களுக்கு நைட்டு எதனா ஆபத்தாயிடும்.
இருக்கக்கூடாது.
அதாவது தெய்வம்ன்றது ஒன்று இருக்கு.
எத்தனை பேர் சும்மா கிடக்கு, எத்தனை பேர் வீடு கேட்குறாங்க, இருக்க முடியாது.
ம்
ம்.
அது வந்து ரொம்ப பேர் சொல்லுவாங்க இல்லைன்னு, அது உண்மையாக இருக்கும்.
ம் ம்
எங்களை தெரிஞ்ச அளவுக்கு இருக்கு.
ம் ம் உங்க உங்க இங்கே இந்த ஊருக்காரங்களுக்குலாம் அந்த பிரச்சனை இல்லை, வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு தான் அது.
அதாவது உங்களை மாதிரி ஆள் வெளியில் வந்து இருந்து வந்த எதிர்காலத்தையும் செய்யுது.
ஆ
இந்த ஊரில் இருக்கிறவனை யாரும் எதுவும் செய்யாது,
யாரும் எதுவும் செய்யாது.
சரி.
பாதுகாப்பாக தான் இருக்கும்.
ம்.
கைஸ், வெயில் முடியல, சத்தியமாக முடியல, எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. அப்பா தலைகள்லாம் கேர் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேலே தனியாகவே இருந்திருக்காங்க, தனியாகவே வாழ்ந்துட்டு வராங்க. இப்போ அந்த தனிமை இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அந்த ஊரை விட்டு இவங்க வந்து போகிறது கிடையாது, இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி இங்கே வந்து ஏதோ ஒரு மாதம் சொன்னாங்க. அந்த மாதத்தில் வந்து இங்கே வந்து திருவிழா நடக்குமா. அந்த திருவிழா நடக்கிறப்ப இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே வந்து இங்கே கொட்டா போட்டு இங்கே கொட்டா போட்டு இங்கே இருக்க மக்கள் இங்கே இருக்க சாமிக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு நல்லா சிறப்பாக ஒரு நாள் ஜாலி, ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நல்லா திருவிழா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க சொந்த வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க போல். ஸோ இதுதான் இங்கே நடக்குது. மூணாவது வந்து இங்கே வெளியாள் வந்து யாராவது தூங்குனாங்கன்னா இப்போ வேறு ஜாதின்றாங்க. ஸோ நம்ம பொதுவாக நம்ம இப்போ எப்பவுமே ஜாதி பற்றி நம்ம பேச மாட்டோம். பட் என்ன இருந்தாலும் நான் சொல்கிறேன், வெளியாள் ஜாதி வேறு ஜாதியிலேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணால் அவங்கள வந்து காற்று அடிச்சிடும், சாமி அடிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து எனக்கு தெரியல, நம்ம எதுக்கு நம்ம ஏன் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். பட் அவங்க சொல்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்புறம் வேறு இந்த திருடு கிருடுலாம் இந்த வீடை வந்து எதுவும் பண்ணுறது கிடையாது போல். இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லா வீட்டையும் உடச்சிட்டு இருக்காங்க. இங்கே இனிமேல் எடுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. மட்டும் இல்லை, இந்த ஊர் முக்கால்வாசி ஃபுல்லாகவே இங்கே வந்து இடம் வந்து இப்படி தான். ஸோ இதெல்லாம் தாண்டி அவங்களோட பசங்க பொண்ணுங்க எல்லாருமே வந்து மெட்ராஸில், கோயம்புத்தூரில் இந்த மாதிரி அங்கங்கே அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு அப்படியே அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க எல்லோரும். ஸோ அவள் தான் இவங்க வந்து நாங்கள் இங்கே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரை விட்டு போகாமல் இங்கேயே இருந்து கலெக்டரும் வந்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து இப்போது சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வைத்தியம் பண்ணுறாங்க. அது நாட்டு வைத்தியம் சொல்ல மாட்றாங்க, அது எப்படின்னே தெரியல. இவங்க வந்து ஒரு வைத்தியம் வந்து பார்க்குறாங்க வீட்டில், நாட்டு வைத்தியம் மாதிரி அந்த காலத்து பொருட்கள்லாம் வச்சு என்னென்ன காட்டினாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு நிறைய தீராத வியாதிக்கு, அப்புறம் இந்த பாம்பு கடிக்கு, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க செய்கிறாங்க போல். இந்த இவங்களுக்கு வந்து இதுதான் டேங்க்கு. இப்போ தண்ணி வருது இல்லையாண்ணா? இப்போது தண்ணி வரும் எத்தனை நாள் ஆச்சுங்க?
போய் போட்டாங்க, என்னன்னு தெரியல.
அப்படிங்களா?
ஒரு வாரமா சுத்தமா வராம கிடக்கு.
அப்போ எப்படி தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்களே?
இது இந்த ஒரு வாரமா சுத்தமா. இப்போ வந்து இன்னைக்கு கிழமை திங்கக்கிழமை.
ஆமாம்.
நான் வந்து இப்போ போன ஒரு 7 8 7 நாள் ஆச்சு. இந்த சைடு தண்ணியே சுத்தமா வரல.
ம் ம் தண்ணி வரலைங்க.
வரல வரல வரல. பக்கத்துல விறகு வெட்டுறாங்க. அவங்களுக்கு இது குடி தண்ணி மாதிரி பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போவாங்க.
பிடிச்சிட்டு போவோம். ஆமாம், வந்து பார்த்தாரு ஒருத்தர், வந்து பார்த்தாரு, அப்பயே வரல தண்ணி.
அது அது இப்போ அது ஏதோ என்னன்னு தெரியல. இப்போ ஒரு வாரமா அது என்னன்னு
இல்லை, நான் நேற்று நான் அந்த பக்கத்தில் இருந்தோம், சிவகங்கை அந்த அந்த ரூட்லேருந்து வந்தோம்.
அந்த
ஃபுல்லாக முள்ளு மரம், பார்க்குற இடம் காலியாக எம்டியாக தாங்க இருக்குது.
இது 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 எனக்கு தெரிஞ்ச இந்த ஏரியாவில் நான் ஒரு 10-12 வருஷமா வர்றேன். இன்னும் இந்த வேலி முழு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அழிச்சிட்டு இருக்காங்க. அது என்ன இருந்தாலும்
எல்லாம் நெருக்கி வெட்டி எடுத்துட்டாங்க. ஆனால் குடி தண்ணி வந்து இந்த இதில் ஆள் பழக்கம்லாங்காட்டி அது வராமல் கிடக்குது தண்ணி.
ம் ம் சொன்னோம் ஐயா கிட்ட, இங்கே தங்குறது எப்படின்னு.
கூட ஒரு கோயில் கூட இருக்குது, அதையும் கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
நாங்கள் தங்கலாம், இந்த ஊர் ஆளுங்க தங்கலாம், வேறு ஜாதி ஆளுங்க யாருன்னா வந்தாங்கன்னா இங்கே தங்க முடியாது, இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அது ஒரு இவங்களுக்கு ஒரு குலதெய்வம்னு இருக்கு.
இருக்கு. ஆ
மற்ற ஜாதிக்காரங்க யாரும் வந்து இது வந்து இப்போ ஒரு டோட்டல் எடுத்துக்கிட்டா இவங்க ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
Okay okay.
இப்போ ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காரங்கள் ரொம்ப இதானவங்க.
ம்
வேற யாரும் வந்து இவங்களுடைய அந்த இதில் இருக்க முடியாது.
இருக்க முடியாதுங்க.
இருக்கு எல்லம்மாள்னு சொல்லி அந்த கோயிலில் வந்து இவங்க கும்பிட்டுக்கிறவாங்க.
வெள்ளம்மாள். ம்
மற்ற ஜாதிக்காரங்கள் இவங்க ஊரில் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 500-1000 வீடு இருந்த ஊரா இது.
ம் இதான் சொல்கிறாங்க. அதான் சுற்று வட்டாரத்துக்கு இதுதான் மெயின் இது.
அவ்வளோ வீடு இருந்திருக்கு.
ம்
இவங்க முன்னால் கொள்ளை இதெல்லாம் திருடு அதிகமாக போனதுனால எல்லாமே காலி பண்ணி வெளியில் போயிட்டாங்க.
போயிட்டாங்க. அதான் அவங்கவுங்க பழைக்கிறதுக்கு என்ன வேறு வழி இல்லாமல் எல்லாம் அங்கங்க.
இந்த ஆமாம், இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சுற்று வட்டாரத்தில் இவங்க நிறைய ஒரு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம்.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு இந்த ஊரில் நல்ல வசதி வாய்ப்பாக இருந்திருக்காங்க.
ம்
இப்போ இந்த சினிமாவில் மாதிரி இந்த வண்டி நாங்கள் வந்து கிடப்போம், ஏதோ வந்து இருந்துக்கிட்டு அது திருப்பி இங்கே வந்து இவங்க வந்து இந்த ஊரை அப்படியே விட்டுட்டாங்க.
ம் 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 ம்
ஒரு வந்து ஆள் போக்குவரத்து வந்து போய் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
இது இப்போதைக்கு இந்த நான் ஒரு ஆள் வந்து இருப்பேன். இதுகளை வந்து நல்லா விசேஷமாக வச்சுருக்காங்க. யாரும் இங்கே இருக்கிறது தான் ஆள் இல்லை. இப்போதைக்கு அந்த பெரியவர் இருக்கார்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.